மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோரளைப்பற்று மேற்கு மற்றும் கோரளைப்பற்று மத்தி ஆகிய பிரதேச செயலாளர்களுக்கு எதிராக பொதுமக்களால் இன்று காலை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இருப்பினும் மாவட்ட அரசாங்க அதிபர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அளித்த வாக்குறுதியை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாமல் இருந்த ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஏழு காணி அனுமதி பத்திரங்களை கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி மாகாண காணி ஆணையாளர் திணைக்களம் கைப்பற்றியது. பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய காணி உறுதி பத்திரங்களை வழங்காமல் இருந்த பிரதேச செயலாளரை எதிர்த்தும் தங்களுடைய காணி உறுதி பத்திரங்களை உடனடியாக வழங்குமாறும் கோரி பொதுமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். ஓட்டமாவடி பிரதேச செயலக பிரிவில் உள்ள பல பிரதேசங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரதேச செயலகத்துக்கு முன்னால் ஒன்று கூடிய பொதுமக்கள் தமக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ந்தும் போராட்டத்தை தொடர்வதாக தெரிவித்தனர்.
நாங்க எழுபத்தி மூணுல வந்து குடியிருந்து தொண்ணூத்தி மூணுல எங்களுக்கு பேமெண்ட் கார்டு இருந்ததெல்லாம் வழங்கப்பட்டு ஒப்பங்கள் பாசாக்கப்பட்டு அந்த ஒப்பங்கள் வழங்கப்படவில்லை. தொண்ணூத்தி மூணுல பிறகு கல்லு கல்லு போட்டு அந்த கல்லு எல்லாம் புடுங்கறியப்பட்டு.
இருப்பினும் ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்து மூன்று மணி நேரம் கடந்த நிலையில் குறித்த இடத்துக்கு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் பி எஸ் எம் சார்ல்ஸ் வருகை தந்தார்.
மாகாண காணி ஆணையாளர் அலுவலகத்தால நிச்சயமாக இதுக்குரிய விசாரணை நடத்தப்பட்டு குறையுள்ள ஆக்கள் குறைகள் தீர்க்கப்பட்டு சட்டத்தின்படி சரியான நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படும். அதுக்கு நான் உத்தரவாதம் சொல்றேன் சொல்றேன் மிக குறுகிய காலத்துல மிக குறுகிய காலத்துல வேணுமெண்டா ஒரு மாத காலத்துக்குள்ள அதை நான் முடிவுறுத்துவேன். நிச்சயமாக ரெண்டு இன்கொயரி நடத்தணும். ஒன்று வந்து நீங்க ஏன் இந்த டிலே இவ்வளவு வச்சிருந்ததுக்கான காரணம், ரெண்டாவது இந்த காணி உத்தரவு பத்திரங்கள் சரியான முறையில தயாரிக்கப்பட்டிருக்கா, அதாவது உரியவர்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கா. இந்த ரெண்டு இன்கொயரியும் அவ்வளவு குயிக்கா முடிக்கலுமா முடிச்சு போட்டு எனக்கு ஒரு டேட் அறிவிக்கணும். அவ்வளவு பேருக்கும் இந்த காணி பத்திரத்தை அவ்வளவு பேருக்கும் கையளிக்கிறேன். நீங்க சொல்லப்பட்ட குறைகள் எல்லாம் விசாரணைக்கு எடுக்கப்படும். விசாரணை அறிக்கைகள் உரிய அமைச்சுக்கு அளிக்கப்படும். அதற்கு பிறகு அதுக்குரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும் என்ற மட்டும்தான் நான் இல்ல சொல்லலாம்.
காணி உறுதிப்பத்திரங்கள் அனைத்தும் உரியவர்களுக்கு வாக்காளர் டாப்பின் அடிப்படையில் நிச்சயம் வழங்கப்படும் என மாவட்ட அரசாங்க அதிபர் வழங்கிய வாக்குறுதியை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். மேலும் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உரிய விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.